அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் வந்து எந்த எந்த நபர்களிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதனால் உங்களுடைய ஆன்மா வந்து பரிதவிக்கக்கூடிய ஒரு நிலைமையும், அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னால் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் உருவாக்கக்கூடிய சில ரகசியங்கள் இருக்குது. அது எல்லோரும் தெரியாமல் தான் நாம் வந்து எல்லாரும் சங்கடத்தில் போய் மாட்டிகிட்ருக்கோம். அப்போ ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன பிரச்சனை வந்து வரும் அப்படின்னா, மண்ணால் பிரச்சனை வரும், மனையால் பிரச்சனை வரும். மண், மனை. அப்போ அந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான செவ்வாய், கார்த்திகை நட்சத்திரத்துக்குண்டான தோஷமான செவ்வாய் காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம்? எட்டாம் இடம். ஆயில் சார்ந்த விஷயத்தில், வாகன விபத்து சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கும், மிக மிக கவனமாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரங்கள்னு ஒன்று இருக்குது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் மிக கவனமாக இருக்கணும். மேச லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவங்கள்ட்ட இவங்க கவனமாக இருக்கணும். போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா க மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து சுத்தமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேலன்ஸ் இல்லாத தன்மையை வந்து இது உருவாக்கி விட்டுரும். ஒன்று, நாடக்கூடாது. நாடி விட்டோம் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து அதை சமாதானப்படுத்தக்கூடிய தன்மைக்கு போகணும். எதிர்க்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒன்று இருக்கத்தான் செய்யுது. எதிர்க்கக்கூடாது, எதிர்க்கக்கூடாது. அப்போ எதிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வரும்போது அசுவதி நட்சத்திரத்தில் ஒருத்தன் பிறந்துட்டான்னு வைங்க. இந்த அசுவதி நட்சத்திரத்தோடைய தோஷம் வந்து சூரியன். அப்போ இந்த அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை எதிர்த்து விடக்கூடாது. சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உள்ளாடுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வரும். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உள்ளாடுவதற்கு உண்டான. நமக்கு தோஷம் என்பது எது? நமக்கு தோஷம் என்பது எந்த கிரகமோ அந்த தோஷத்திற்குண்டான நட்சத்திரங்களும் அந்த தோஷத்திற்குண்டான லக்கணங்களும் நம்மளை நாடி வரும்போது நாம் அதிலிருந்து என்ன சொன்னோன்னா வந்து மதில் மேல் பூனையாக, மதில் மேல் பூனையாக நீங்கள் இருக்கணும்.
மதில் மேல் பூனையாக இருக்கும். அப்போ நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷம், அந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷம் என்ன, அதை முதல்ல தெரிஞ்சு வச்சுருப்போம். எல்லாருமே டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய அந்த ஆயாதி சக்கரத்தின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து நம்ம நட்சத்திரம் என்ன ஆதிபத்தியம் உடைய அமைப்பில் நம்ம பிறந்திருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. அப்போ தெரிஞ்சு வச்சுருந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வெற்றி வெற்றி என்பதை விட தோல்வி அடையாமல் பாதிப்படையாமல் இருக்கணும். அப்போ உங்களுடைய காலகட்டங்கள் கொஞ்சம் சிறப்பாக இல்லைன்னு வைங்க, காலகட்டங்கள் சிறப்பாக இல்லை. அப்போ அந்த காலகட்டங்கள் சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது நமக்கு ஏதாவது வந்து ஒரு ஊழ்வினை என்று சொல்லக்கூடிய பிரச்சனை வரணும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி ஓடிக்கொண்டிருக்கும் போது உங்களுடைய தோஷத்திற்குண்டான நட்சத்திரக்காரர்கள் உங்களிடம் வருவார்கள். உங்களுக்கு என்ன தோஷமோ, சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தீங்கன்னா செவ் சந்திரனுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயோடைய நட்சத்திர தோஷத்தில் போய் பிறந்திருந்தீங்கன்னா செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த லக்கணத்துக்கு உண்டானவங்க கண்டிப்பாக வந்து யமங்கணக்காக வந்து நிற்பான். ஒரு மனிதனுடைய வீழ்ச்சி, ஒரு மனிதனுடைய வீழ்ச்சி என்று சொல்லக்கூடியது யாரை வைத்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னான்னா, நம்மளுடைய ஊழ்வினை பலமாக இருக்கிறது என்று சொன்னான். அந்த ஊழ்வினை பலமாக இப்போ ஒருத்தன் கா இப்போ நான் இப்போ ஜாதகம் இப்போ யூடியூப்பில் பேசுகிறதுக்கு உட்கார ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் வர பிறந்தவன் வர்றான். அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் வந்து என்ன சொன்னான்னா, அவன் ஒரு ஆகுதியை அடைய வேண்டும் என்று சொன்னான். ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் அவன் ஒரு ஆகுதியை நடை அடைய வேண்டும் என்று சொன்னால் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பிடிச்சான்னா சக்ஸஸ் ஆயிடுவான். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களையோ செவ்வாயுடைய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களையும் அவன் பிடித்தால் சக்ஸஸ் ஆயிடுவான். அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் வந்து என்ன சொன்னான்னா, நாற்பத்தைந்து வயதுக்குள், நாற்பத்தைந்து வயது கூட இருக்காது, இந்த நாற்பத்தைந்து வயதுக்குள் ஆரம்பத்தில் குழந்தை இல்லாமல் இருந்தது. அதற்கு ஒரு வழி சொல்லி குழந்தை பிறந்துச்சு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாவது குழந்தை வந்துருச்சு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா என்ன என்ன சொல்கிறான், எனக்கு வீடு கட்டணும்னு வரான். சரி வீடு கட்டியாச்சு, வீடு கட்டியாச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அதற்குண்டான டியூ ஒழுங்காக கட்டணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அவனுக்கு என்னென்ன ஆகுதிகளை வந்து யார் மூலமாக வரும் என்று சொ எது தோஷமானதோ, அவனுடைய நட்சத்திரம் என்ன தோஷமுடையதோ அது சார்ந்த நபர்கள் வந்து, அது சார்ந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன சொன்னான்னா பிரைட்னஸ், அவர்களுக்கு தோஷம் என்பது நமக்கு வந்து ஒரு என்னென்னா ட்ரை, தோஷம் என்பது ட்ரை.
பாலைவனம் மாதிரி. தோஷம் என்பது பாலைவனம். அந்த பாலைவனத்தில் வந்து என்ன சொன்னால் மழை பேஞ்சாதான் அந்த இடத்துல வந்து வாழ முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி நமக்கு தோஷமான நட்சத்திரம் இருக்கு இல்லையா, நமக்கு தோஷம் எதுவோ அந்த தோஷமான நட்சத்திரம் மூன்று உண்டு. தோஷம் என்பது ஒரு நட்சத்திரம் தான். இப்போ கார்த்திகைன்னா செவ்வாய் தோஷம் உடையது. இவர்கள் அவிட்டம் சித்திரை மிருகசீரிட நட்சத்திரத்தோடு செயலாக்கத்துக்கு வரும்போதும் விருச்சிக லக்கணம் மேச லக்கணத்தோடு வந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது முன்னேறிடுவான், உறுதியாக முன்னேறிடுவான். ஏன்னா உனக்கு தேவையான எனர்ஜி அதே நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனிடம் இருக்கிறது. அதே லக்கணத்தில் இருக்கும்போது என்ன சொன்னால், நீ வந்து என்ன சொன்ன பெட்ரோல் இப்போ உன் டேங்கில் வந்து பெட்ரோல் இல்லை, அங்கேருந்து வந்து டீ போட்டு நீ உருவி எடுத்துக்கிடலாம். இதுதான் வாழ்க்கையுடைய சக்தி. அந்த வாழ்க்கையுடைய சக்தி என்பது என்ன சொல்கிறான்னா எப்படி வந்து நம்ம கொண்டு வரணும்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ கொண்டு வரணும்னு தெரிஞ்சுக்கணும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சொன்னான்னா மனைவியை எவ்வளவு தூரத்திற்கு சந்தோஷமாக வைத்திருக்கிறானோ அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இளைய சகோதர சகோதரிகளுக்கு எவ்வளவு தூரத்துக்கு நன்றாக உதவி செய்கிறானோ என் குடும்பம் நல்லாயிரும். அப்போ மண் மனை தோஷம் உள்ளவன் தான். அப்போ இந்த மண் மனை தோஷம் உள்ளவர்கள் என்ன சொல்கிறான்னா அது சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் போய் வந்து அந்த சார்ந்த விஷயங்களை திருப்தி, உங்களுக்கு எது தோஷமோ அதற்குண்டான கிரக கா காரகத்துவம் உள்ள உயிர்காரகத்தையும் பொருள்காரகத்தையும் நீங்கள் திருப்திப்படுத்தும் போது உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும். இதை எல்லாரும் நீங்கள் வந்து சைக்காலஜிக்கலாக, இது சைக்காலஜிக்கலில் ஆதி காலத்திலே சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயந்தான். எங்கேருந்து எனர்ஜி கிடைக்கும்? இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா ஒருத்தன் சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்துட்டான். திருவாதிரை, திருவோணம், சித்திரை இந்த நட்சத்திரங்கள் போய் வந்து சுக்கிரனுடைய தோஷம். இவர்களுக்கு ரிஷபலக்கணத்துடைய தொடர்போ ரிஷபலக்கணத்துடைய தொடர்பு துலாலக்கணத்துடைய தொடர்பு வரும்போது இவன் முன்னேறிடுவான். அவனை வீட்டுக்கு கூட்டு கொண்டு என்ன சொன்னான்னா நல்லா சாப்பாடு கீப்பாடு போட்டு என்ன சொன்னான்னா வந்து நல்லா திருப்திப்படுத்தும் போது அங்கே வெற்றி கிடைக்கும். இதை யார் என்ன சொன்னான்னா செய்வதில்லை. இதை நான் இந்த சூத்திரத்தை வந்து இன்றைக்கி சொல்லுவதற்கு காரணம் என்ன சொன்னான்னா, உங்களுக்கு எது தோஷமானதோ அது சார்ந்த நட்சத்திரக்காரனையும் அது சார்ந்த லக்கணத்துக்காரனையும் நீங்கள் உணவால் பொருளால் திருப்திப்படுத்துங்கள். அது உங்களால் முடிஞ்ச வரைக்கும். அதுக்காக வந்து அவன் ஒரு கடன்காரனாக இருந்தால் அதுக்காக இல்லை பத்து லட்சம்லாம் கெட்ட சொல்ல கெட்டெல்லாம் சொல்லலை. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, நம்ம இப்போ ஒரு புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்துட்டீங்க. புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்தால் புதனுடைய நட்சத்திரத்தோடு நீங்கள் வந்து ஒரு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள்.
அந்த தொடர்பு வந்து உங்களுக்கு வரும். அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவும், அவர்கள் உங்கள் இடத்தில் வந்து உட்காருவதன் மூலமாகவும் உங்கள்கிட்ட இருக்கிற வந்து என்ன சொன்னால் ஹம்மிங்காக எரிய எரியக்கூடிய பவர் அந்த நட்சத்திரத்திலிருந்து கிடச்சிரும். அதே சமயத்தில் புதனுடைய தோஷமுடைய இந்த நபர்கள் என்ன சொன்னான்னா, பள்ளி குழந்தைகளுக்கு பேனா பென்சில் வாங்கி கொடுப்பதனால உங்களுடைய தோஷங்கள் போகும். அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கர்மாவை இலகுவாக தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் வந்து இறைவன் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த இப்போ ஒருத்தன் வந்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா, பிராமணனுக்கு வந்து நீ உதவி செய்வதனால், பிராமணனுக்கு உதவி செய்யணும்னா குரு சாபம் போகும். குரு ஆதிபத்தியமுடைய அந்த நபர்கள் நபர்களுக்கு நாம் உதவி செய்வதோ, அவர்களிடம் நாம் ஆசீர்வாதம் வாங்குவதோ நமக்கு பெருத்த நம்மளுடைய மைனஸ் எல்லாம் போகும். ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, ராகுவுடைய தோஷத்தில் போய் பிறந்துட்டான். பூசம் விசாகம் சதயம்லாம் ராகுவுடைய தோஷம். அப்போ தாத்தா வயதுடைய நபர்களுக்கு போய் வந்து ஒரு டீ வாங்கி கொடுத்து, ஒரு வடை வாங்கி கொடுத்து, வேறாண்டி நீ நல்லா இருப்படா அப்படின்னு சொல்லி அவர் வாழ்த்தி விட்டார் என்று சொன்னாலே உங்களுடைய தோஷம் யோகமாக மாறும். தோஷம் வந்து யோகமாக மாறும். சந்திர தோஷமுடைய நபர்கள் வந்து என்ன, சந்திர தோஷமுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பரணி, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கேட்டை, பரணி, கேட்டை, மகம், உத்திரட்டாதி, இவர்கள் என்னைக்கு தாய் இடம் ரொம்ப வந்து இன்க்ளூடாக பழகி தாய் தாயை வந்து எவ்வளவு தூரத்திற்கு திருப்திப்படுத்துகிறார்களோ இவர்கள் கண்டிப்பாக ஒரு உயர்ந்த லெவலுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இது என்ன செய்ய வைக்கும்னா எதிரடையாக போக வைக்கும். அப்போ அந்த எதிரடையாக போகக்கூடாது. அப்போ சந்திரதோஷம் உடையவர்கள் வந்து அது கடைசியில் ஒரு முடிவிற்கு போகும்போது என்ன சொன்னான்னா, சந்திரனுடைய நட்சத்திரங்கள்கிட்ட வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணி அந்த டிஸ்கஷனை வந்து நீங்கள் வந்து செயலாக்கத்துக்கு கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் அனுபவத்தினுடைய உண்மை. இப்போ ஒரு சனி தோஷத்தில் போய் ஒருத்தர் பிறந்திருக்கார். அந்த சனி தோஷம் உடையவர் என்ன சொல்கிறான்னா, கண்டிப்பாக அவருடைய வாழ்நாளில் வந்து சனியோடைய நட்சத்திரங்கள் ஏதாவது ஒரு தொடர்பில் அவர் இருந்தால் அவர் வானளாவிய உயரத்துக்கு வந்துடுவார். அது நட்பு, அது ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த நேரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, என்ன பொசிஷனில் வரும்னா, நம்மளிடம் ஒரு ஆகுதியை பெறுவதற்காகத்தான் வரும். அந்த நட்சத்திரம் சும்மா வராது. நம்மளிடம் ஒரு ஆகுதியை பெறும். நம்ம அந்த தோஷத்தில் போய் பிறந்திருக்கோம். அது அதுக்கு அதுக்குண்டான நட்சத்திரம் வந்து என்ன சார், நம்மளிடம் ஒரு கா ஒரு பொருளாதாரத்தையோ ஏதோ ஒன்றை வாங்க வரும்போது நீங்கள் விட்டு பாருங்கள். விட்டு பார்க்கும்போது என்ன சொன்னால், அந்த தோஷம் சரியாகி உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு யோகம் வரும். அப்போ எப்பயுமே விதை போட்டுத்தான் முளைக்க வைக்க முடியுமே தவிர விதை இல்லாமல் முளைக்க வைக்க முடியாது. அப்போ எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன நடக்கும் அப்படி. இப்போ வந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் வர்றார், பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் பிறந்தவர் வர்றார். இந்த பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் முன்னேறுவதற்கு வந்து யார் வந்து வழிகாட்ட விட முடியும்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் வழிகாட்டிடுவான். அப்போ அவருடைய கர்மா வந்து ஏதோ ஒரு விதத்தில் நல்லா இருக்கும். அமைதியாக உட்கார்றாரு, அமைதியாக வந்து என்ன சொன்னாலும் தனக்கு தேவையானதை கேட்டு பெற்றுக்கொண்டு தேவையானதற்கு மேலவையும் என்ன சொல்கிறான்னா ஒரு மோதிரத்தை வாங்கி கையில் போட்டு அந்த ஆதிபத்தியமுடைய நபர்கிட்ட வந்து அந்த அவர் செயலாக்கத்துக்கு வரும்போது அவருடைய வாழ்க்கை பாதை வெற்றியாகி போயிடும். அப்போ நீங்கள் உங்களுடைய வெற்றி என்பது உங்களுக்கு என்ன தோஷத்தில் பிறந்திருக்கிறீர்களோ, நீங்கள் என்ன தோஷத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த தோஷ தோஷத்தை சரியாக்கக்கூடியது அந்த நட்சத்திரங்களே. சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்தால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கிட்ட லிங்க் வச்சுக்கிடுங்க. சிம்மத்தில் சிம்ம லக்கணத்துக்காரனோடு உறவு வைத்துக் கொள்ளுங்கள். உறவுன்னா தப்பான உறவுலாம் கிடையாது, நட்பு. அதே சமயத்தில் சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தோடு ஒரு தொடர்பு கண்டிப்பாக வர வைத்து கொள்ள வேண்டும். கடகலக்கணத்தோடு ஒரு தொடர்பு இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா செவ்வாயுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னாங்கன்னா மேச லக்கணத்திடம் விருச்சிக லக்கணத்திடம் ஒரு நட்பு இருக்கணும். அதே சமயத்தில் மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரங்களோடு இவர்களுக்கு தொடர்பு வந்து விட்டதுனால் இவருடைய வாழ்க்கை உயரப்போகிறது என்று அர்த்தம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு ரோகிணி ரோகிணி நட்சத்திர சந்திரனுடைய தோஷத்தில் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா எப்பயுமே யா சந்திரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தோடு தொடர்பு வைத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு செவ்வாயுடைய தோஷத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தோடு வந்து தொடர்பு வைத்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்து என்ன சொல்றாங்க, குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிருகசீரிடம் அஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குருவுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களிடம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொடர்பும், லக்கணங்கள் தனுசு லக்கணமும் மீன லக்கணத்தோடு தொடர்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அவர்களை நாம் கைக்குள் வைத்து கொள்ள வேண்டும். கைக்குள் வைத்து கொள்ளுவது என்பது என்ன சொல்லலாம், அவர்களுடைய வீக்னஸ் பாயிண்ட். அவருடைய வீக்னஸ் பாயிண்ட் என்பது என்ன, அது என்ன சொல்ல, அந்த வீக்னஸ் பாயிண்ட்டை வந்து நாம் பயன்படுத்திடணும். அவர்கள் எதன் மூலம், எல்லா மனிதனுக்குமே ஒரு வீழ் வீ வீழ்த்த வீழ் வீழக்கூடிய ஒரு தன்மை உணவால் நட்பால், உணவால் நட்பால் தான் விழப்போம். உணவு என்பது என்ன சொன்னாலும் பொருட்காரன்.
நட்பு என்பது உயிர்காரகம். இந்த ரெண்டுக்குள்ளே தான் அவனோட இருக்கும். ஒரு ஒரு இப்போ நம்மளே வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டோம்னா, சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்த யாரிடமாவது என்ன சொன்ன ஒரு ஃபோன் பண்ணி பத்து நிமிஷம் நீங்கள் பேசுனீங்கன்னா அங்கேருந்து ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவன் அந்த நட்சத்திரத்திலே போய் பிறந்துட்டான். நாம் அந்த நட்சத்திரம் நாம் வந்து என்ன சொன்ன சனியோடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறோம். அப்போ அந்த சனியோடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறோம் பிறந்திருக்கிற காரணத்தினால நாம் என்ன என்ன செய்யணும் அப்படின்னா வந்து நம்ம வாலண்டியராகவே போய் ஹலோ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, அப்படி இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்னாலே அங்கே வந்து உங்களுக்கு வந்து மேன்மை கிடைக்கிறது. அப்போ நாம் நம்மளை உயர்த்தி கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு எட்டு விதமான தோஷம். அப்போ எட்டு விதமான நட்சத்திரங்கள் இருக்குது. சூரியனோட சூரியனுடைய நட்சத்திரம் சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன். இதில் வந்து கே கேதுவுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உள்ளே வராது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லா மனிதனுக்குமே வெற்றி எங்கே இருக்கிறது? வெற்றி என்பது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்களிடமும் குறிப்பிட்ட லக்கணக்காரர்களிடம் இருக்கிறது. அவர்களுடைய தொடர்பு கிடைக்கும்போது அவர்களுடைய தொடர்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொன்ன உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய யோகங்கள் வந்து யோகங்கள் இல்லை என்று சொன்னாலும் பாதகங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை யாருமே நீங்கள் மாற்றிக்கிடவே முடியாது. ஏன் மாற்றிக்கிடவே முடியாது அப்படின்னா, இதுதான் ஸ்ட்ரெச்சராக வந்து என்ன சொன்னோன்னா ஆயாதி சக்கரத்தில் கொடுத்துட்டான். அப்போ ஆயாதி சக்கரத்தோடு வந்து கொடுத்துருக்கிற காரணத்தினால நாம் எப்பயுமே வந்து நல்லா சூரியனுடைய தோஷம் உடையவர், வரிசையாக சொல்லிடுறேன், சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களிடமும் அதற்கடுத்து சிம்மலக்கணத்திடம் நட்போடு இருங்கள், வெற்றி கிடைக்கும். சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தோடும் கடக லக்கணத்தோடும் நட்போடு இருங்கள். அதற்கடுத்து செவ்வாயுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், மேசலக்கணம், விருச்சிக லக்கணத்தோடு நட்போடு இருங்கள். அதற்கடுத்து புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களோடு தொடர்பு கொள் தொடர்பு படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன லக்கணம், கன்னி லக்கணத்தோடு தொடர்போடு இருங்கள். அதற்கடுத்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படி அவங்க புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களோடு இணக்கமாக இருப்பதும், அதற்கடுத்து என்ன சொன்ன தனுசு லக்கணம், மீன லக்கணத்தோடு இணக்கமாக இருப்பது நல்லது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சனி தோஷமுடைய நட்சத்திர சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் நட்போடு இருக்க வேண்டியது பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களோடும் கும்பலக்கணம், மகர லக்கணத்தோடும் இணக்கமாக இருப்பதற்கு ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குங்கள்.
அதற்கடுத்து சனிக்கு அடுத்து என்ன சொன்னால் புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய தோஷத்தில் போய் பிறந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க ஆயில்யம், கேட்டை, ரேவதியோடு தொடர்போடு இருங்கள். ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னான்னா யாரோடு தொடர்பு இருக்குன்னா திருவாதிரை நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். ராகுவுடைய தோஷம் என்பது யாராருது? பூசம், விசாகம், சதயம். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் நீங்கள் வந்து இணக்கமாக இரு இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக கொடுக்கும். இதை எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சூழ்நிலைகள் வரும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வேண்டும் என்று சொன்னால், நல்ல காலம் வேண்டும் என்று சொன்னால் அந்த நல்ல காலம் வந்து வேண்டும், நாம் வந்து பரிமளிக்கணும் அப்படிங்கிற ஒரு வே மேலே வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறவர்கள் கண்டிப்பாக வந்து நான் சொன்ன சில நடைமுறை விதிகள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ சுக்கிரனுடைய தோஷம் இருக்குது. சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் யாரை யாரை வந்து நல்லா கைக்குள்ளே போட்டுக்கிட்டோம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை வந்து கையில் கையில் வச்சுக்கிடணும். பரணி, பூரம், பூராடத்தை வந்து கையில் வச்சுக்கிடணும். ரிஷபலக்கணம், துலா லக்கணத்தை இவர்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. என்னைக்கு இருந்தாலும் பகைக்கக்கூடாது. பகைச்ச ஆப்பு உறுதி. அப்படி நிறையா பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா இது தெரியாமல் வந்து முட்டிக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா நிறையா மனச்சங்கடங்களும் பிரச்சனைகளும் படுறீங்க. இதுவே வெற்றியை கொடுக்கக்கூடியது. இதில் நம்ம வந்து என்ன செய்ய, எனக்கு நம்மளுடைய ஊழ்வினை என்பது அந்த மாதிரி ஒரு இடத்தில் வந்து நமக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்து வந்து நம்ம பழக வச்சு அது பிரிக்க போகும். அப்போ பிரிக்கும் போது பிரிக்க போகும்போது நம்ம என்ன செய்யணும்னா நாம் வந்து உஷாராயிரணும். அந்த உஷாராய் வந்து அந்த நபரிடம் சமாதானமாக போய் take it easy, take it ஈஸியாக போயிடணும். டேக் it ஈஸியாக போகாமல் நீங்கள் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் கால் காலத்தால் உங்களுக்கு பகை வந்து விட்டது அப்படின்னா கடைசியில் உங்களுக்கு நல்ல ஆகுதி கொடுத்த இடத்தை வந்து என்ன சொன்னான்னா அந்த நபர் அந்த இடத்துக்கு வருகின்ற வரைக்கும் வந்து உங்களால் அந்த இடத்துக்கு போக முடியாது. இது உண்மையான உண்மை. இதை வந்து யாரும் தெரியாமல் வந்து என்ன சொன்னான்னா, அதனால தான் நீங்கள் எந்த ந எந்த தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ அந்த தோஷத்திற்குண்டான நட்சத்திரங்கள் அந்த அதுக்குண்டான லக்கணங்களிடம் பகைமை பாராட்டக்கூடாது. பகைமை பாராட்டினால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பயங்கரமான மைனஸான விளைவுகள் கண்டிப்பாக நடக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் கண்ட உண்மை, அனுபவத்தில் கண்ட உண்மை. ஏன்னா இப்போ எனக்கெல்லாம் என்ன தோஷம் இருக்கிறதோ அந்த தோஷத்துக்குண்டான ஒரு நபர் வந்து என்ன சொன்னான்னு என்னுடைய என்கிட்ட வேலையை பார்க்குறாரு.
அப்போ அது என்ன செய்யும்? என்னை பாதிக்காது. நான் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பேன். காரணம் வந்து என்ன சொன்னான்னா, அது எந்த காலத்திலும் நமக்கு நன்மை செய்யும். நமக்கு எது தோஷமோ, ஒரு தோஷமான ஒரு அமைப்பில் நம்ம வந்து எல்லா மனிதனும் பிறந்திருக்கோம். அதே தோஷமான அமைப்புக்குண்டான நட்சத்திரத்தில் அவர்கள் தோஷம் தோஷத்தை சரி பண்ணக்கூடிய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காங்க. இப்போ நமக்கு வந்து என்ன சொன்னா மைனஸ் இருக்குது. அவர்களிடம் அந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறவர்களுக்கு நிறையா வந்து அந்த நட்சத்திர காரத்துவம் உண்ட ஆகுதிகள் வந்து அவங்ககிட்ட நிறையா இருக்குது. நமக்கு வந்து மைனஸ் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளிடம் இருக்கின்ற குறையை அந்த நட்சத்திரம் சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு எது தோஷமோ அதற்குண்டான நட்ச தோஷத்திற்குண்டான கிரகத்திற்குண்டான நட்சத்திரம் வரும்போது நன்றாக அளவலாவுங்கள், அன்பாக பேசுங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் சூப்பரான மனிதனாக மாறிவிடுவீர்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் நல்லா வந்துடுவீங்க. தயவு செய்து அந்த மாதிரி நபர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். கர்மாவை தீர்ப்பதற்கு இதான் வழி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.